ப்ரெக்னன்சி டைமில் வந்து படுக்கிற பொசிஷன், லைக் பெட்டில் வந்து எந்த சைட் படுக்கணும், இல்லை ஸ்பீடாக நடக்கலாமா, அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா? யூஸ்வலாக அழுத்தமாக நடக்காதீங்க, இந்த சைட் படுக்காதீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஊனி கையை ஊனி தான் எந்திக்கணும். இதெல்லாம் எதனால, இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுமா, எது கரெக்டான வே ஃபாலோ பண்ணுறதுன்றதையும் சொல்லுங்கள்.
குழந்தை உண்டான பெண்கள் வந்து அதிர்ந்து நடக்கக்கூடாது, படி ஏறக்கூடாது, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பெரியவங்க காலங்காலமாக சொல்லிட்டு வர்றது. இதில் சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். அதாவது ஒரு பெண் குழந்தை உண்டானோடனே அவள் நிமிர்ந்து படுக்கக்கூடியது வந்து ஒரு 4 மாதம் வரைக்கும் அவள் நிமிர்ந்து படுத்துக்கலாம். 4 மாதம் தாண்டினதுக்கப்புறம் ஒரு பக்கமாக சரிஞ்சு படுக்கணும். ஒன்று லெஃப்ட் சைடு இல்லாட்டினா ரைட் சைடு. இந்த மாதிரி சரிஞ்சு படுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த கர்ப்பப்பை வளர்ந்து வரக்கூடியது 4 மாதம் தாண்டி 5-6 மாதம்லாம் வரும்போது அந்த கர்ப்பப்பைக்கு கீழே வந்து இரத்த குழாய் வந்து போயிட்டுருக்கும். அது வழியாக ரத்தோட்டமானது குழந்தைக்கு போய் கிடைக்கும். ஸோ இந்த கர்ப்பப்பை அதை அழுத்தும் போது நிமிர்ந்து படுத்துனா அழுத்தும். ஸோ குழந்தைக்கு போகக்கூடிய ரத்தோட்டம் பாதிக்கும். அதுக்காக தான் நிமிர்ந்து படுக்காதீங்க 4 மாதம் ஆனோன்னு சொல்கிறோம். ஒரு பக்கமாக சரிஞ்சு படுக்கும்போது நமக்கு அந்த இரத்த குழாயோட அழுத்தம் இருக்காது, நல்ல ரத்தோட்டம் குழந்தைக்கு கிடைக்கும். இன்னொன்று, அதிர்ந்து நடக்கக்கூடாது, படி ஏறாதீங்க, வெயிட் தூக்காதீங்க, இதெல்லாம் சொல்ல காரணம் சில பெண்களுக்கு கர்ப்பப்பை வீக்காக இருக்கும். இன்னொன்று முக்கியமானது என்னென்னா நஞ்சு, நம்ம பிளாசண்டான்னு கேள்விப்பட்டிருக்கோம். பிளாசண்டா ப்ரீவியான்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது என்னென்னா அந்த நஞ்சு வந்து கீழே இறங்கியிருக்கும், கர்ப்பப்பை வாய் பக்கத்துலேயே நஞ்சு வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அந்த கண்டிஷன் என்னன்னா, அந்த பேஷண்ட் ஏதாவது ஸ்ட்ரைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வலியே இருக்காது, ப்ளீடிங் ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ப்ளீடிங் ஆரம்பிச்சுன்னா அது குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா குழந்தைய நல்லபடியாக பெற்றுக்கலாம்.